நவம்பர் இருபத்தி இரண்டு கார்த்திகை ஏழு வேள்வி பரம்பொருள் என்னும் தீயில் என்னை படைத்து விடுவேனாக உலகினின்று தான் ஏற்பதை விட யார் உலகுக்கு அதிகமாக வழங்குகிறானோ அவன் வேள்வி வேட்பவன் ஆகிறான் வேள்வியின் மூலமாக அன்றி வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை வேள்வி வேட்காதவன் திருடன் வேள்வி வேட்பவனோ இகம் பரம் ஆகிய இரண்டையும் பெறுகிறான் காமக் கடல் கடந்து கரையேறி போவதற்கே ஓமக்கனல் வளர்த்தி உள்ளிருப்பது எக்காலம் பத்திரகிரியார்